பாருங்க, நீங்க சொல்றீங்க உங்களுக்காக. இயேசு என்ன சொல்றாரு? நீங்க சொல்றீங்க உங்களுக்காக பிதா என்னை கைவிட்டார் நான் சிலுவையில் இருக்கும் பொழுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ரியாலிட்டி உண்மையில நடந்தது என்னன்னா, உங்களுக்காக நான் மட்டும் சிலுவையில் அறையப்படவில்லை, என் பிதாவும் என்னோடு சேர்ந்து சிலுவையில் அறையப்பட்டார். என் கரத்தில் ஆணி இறங்கும் பொழுது, இயேசுவின் கரத்தில் இங்கு ஆணி இறங்கும் பொழுது, என் கரத்தில் ஆணி இறங்கும் பொழுது அங்க பிதாவின் கரத்திலும் ஆணி இறங்குச்சு. என் தலையில் முள்முடி வைக்கும் பொழுது அங்கு பிதாவின் தலையிலும் முள்முடி வைக்கப்பட்டது. பிதா மாத்திரம் அல்ல, பரிசுத்தாவியானவரின் தலையிலும். பரிசுத்தாவியானவருடைய, நம்ம நினைக்கலாம் இயேசு மட்டும்தான் சரீரத்துல வந்தார். இல்ல இல்ல, இயேசுவும் பிதாவும் ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னா பிதாவும் சரீரத்துல வந்தார், பரிசுத்தாவியானவரும். ஆக மொத்தத்துல திருத்துவமே நமக்காக என்ன பண்ணிருக்கு, சரீரத்துல வந்திருக்கிறாங்க. நாம நினைக்கிறோம் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், பிதா இயேசுவை நமக்காக கைவிட்டார். உண்மை அது கிடையாது. நமக்காக இயேசு சிலுவையில் அறையப்படும் பொழுது யோவான் யோவான் பதினாறாவது அதிகாரத்துல இயேசு பட்டாரு. பதினாறாவது அதிகாரத்துல இரு முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீங்க எல்லாம் சிதறண்டு போவீங்க, என் பிதா என்னோடு கூட தான் இருக்கிறார், நான் தனியா இல்ல. அப்ப இவர் தனியா இல்லைன்னா இவர் கூட தான் பிதா இருக்கிறார்னா, இயேசுவின் கரத்தில் ஆணி அடிக்கப்படும் பொழுது பிதாவின் கரத்திலும் ஆணி அடிக்கப்பட்டது. நாம சொல்றது நமக்காக பிதா இயேசுவை கைவிட்டார். இயேசு சொல்றாரு, உங்களுக்காக நான் சிலுவையில் அறையப்படும் பொழுது என்னோடு கூட பிதாவும் அறையப்பட்டார் உங்களுக்காக, என்னோடு கூட பரிசுத்த ஆவியானவரும் அறையப்பட்டார் உங்களுக்காக.